கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கால்நடை பண்ணை வந்து நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க, அதாவது மாட்டுப் பண்ணை வந்து நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க, இல்லை மாட்டுப் பண்ணை வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து கம்பல்சரி உங்களுக்கு தான். அதாவது மாட்டுப் பண்ணை வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா எந்த மாதிரியான மாடை வந்து நம்ம வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறதுல வந்து நம்ம வந்து அதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து டிசைட் பண்ணணும். அதாவது நம்ம வந்து அதிகப்படியான கறவை மாடை வந்து தான் நம்ம அதிகமாக வந்து நம்ம சூஸ் பண்ணுவோம். அதாவது அந்த மாட்டை வந்து நம்ம வந்து கொண்டுட்டு வந்து நம்ம வளர்த்தோம் அப்படின்னா அதில் வந்து அதிகப்படியான பால் வந்து கிடைக்கும். அதனால் வந்து நமக்கு வந்து அதிகப்படியான ஒரு பெனிஃபிட் வரும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து அந்த மாட்டை வந்து நம்ம சூஸ் பண்ணுவோம். அந்த மாட்டை வந்து நம்ம சூஸ் பண்ணுறதுக்கு வந்து கம்பல்சரி வந்து நம்ம வந்து சூஸ் பண்ணுறது ஒரே ஒன்றுனா அது வந்து சந்தைக்கு போகிறது. சந்தைக்கு போய் ஹச்சப்பாக இருக்கட்டும், கிர்ரா இருக்கட்டும், முளையான்ட்டு பலவிதமான அதாவது பால் உற்பத்தி அதிகமாக தர மாடுகளை வந்து நம்ம போய் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து சந்தையில் வாங்குவோம். ஆனால் அப்படி வந்து நம்ம வந்து எதுவுமே வாங்கக்கூடாது. அதாவது நம்ம வந்து மா ஃபஸ்ட்டு வந்து மாட்டுப் பண்ணை வந்து ஆரம்பிக்க போகிறோன்னா சந்தைக்கு போய் மாடை வந்து தேர்ந்தெடுத்து நம்ம வந்து எடுக்கக்கூடாது. நீங்கள் வந்து மாட்டுப் பண்ணை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட ஊருங்களில் இருக்கிற அந்த சைடில் இருக்க மாடுங்களை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் சூஸ் பண்ணணும். அதாவது இப்போ வந்து சந்தையில் போய் இப்போ உயர்தர மாடுகள் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுக்கிறீங்க, அதில் வந்து அதிகப்படியான பால் வரும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கே வந்து சாதகம் அமையாது, அது வந்து உங்களுக்கே வந்து பாதகமாக அமைஞ்சிடும். ஏன் அப்படின்னு கேட்டால் அங்கே இருக்க ஒரு கிளைமேட் அப்படி. அது இப்போ வந்து நம்ம போகிற ஒரு சந்தைக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா அந்த மாடு வந்து இப்போ வந்து விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து அந்த மாடு வந்து இருக்குது. அதாவது இந்த மாடு வந்து ஒரு நாளைக்கு வந்து காலையில் வந்து கம்பல்சரி வந்து இருபது லிட்டரு கறக்கும், அதாவது மாலையில் வந்து ஒரு பத்து லிட்ரு, மொத்தம் முப்பது லிட்ரு கறக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனாலும் அந்த மாட்டை வந்து இப்போ வந்து நம்ம திருச்சிக்கு வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படிங்கிறப்ப அங்கே விழுப்புரத்தில் இருந்த அந்த ஒரு கிளைமேட் அப்படிங்கிறது வேறு, அவங்க கொடுத்த உணவுப் பொருட்கள் அப்படிங்கிறது வேறு. அதே நம்ம இங்கே வந்து வந்துட்டோம் அப்படின்னா இங்கே இருக்க உணவுப் பொருட்கள் அப்படிங்கிறது டிஃப்ரெண்ட் ஆகும். அது மாதிரி காலநிலை மாற்றத்தினால அதோட பால் உற்பத்தி குறையும். அதனால் நீங்கள் வந்து மாட்டுப் பண்ணை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கம்பல்சரி வந்து சந்தையில் போய் மாட்டை தேர்ந்தெடுத்து கொண்டுட்டு வரதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிடுங்க. நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா உங்களோட ஊர்கள் சைடில் இருக்கிற அந்த மாடுங்கள் இருக்குல்ல, அந்த மாடுங்கள் இருக்குது அப்படின்னா அந்த ஒரு அந்த மாடு இருக்குன்னா உங்களுக்கு பழக்கப்பட்டவங்கள்ட்ட நீங்கள் போய் அந்த மாட்டை வாங்குங்க. வாங்குனீங்க அப்படின்னா அந்த மாட்டுக்கு வந்து என்னென்ன விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறது நீங்களே வந்து நீங்களே அவங்கள்ட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது நீங்கள் வந்து அந்த மாட்டுக்கு வந்து என்னென்ன விஷயங்கள் பண்ணுனீங்க, எந்தெந்த அதாவது அந்த மாட்டுக்கு என்னென்ன பொருட்கள் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களே சொல்லுவாங்க. இதே நீங்கள் சந்தையில் போய் வாங்குனீங்கன்னா அந்த மாட்டுங்க என்னென்ன கொடுத்தாங்க அப்படிங்கிறத உங்களால் போய் அங்கே வந்து கேட்டு உங்களால் பெற முடியாதனால நீங்கள் மாட்டு பண்ணை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உங்கள் ஊருங்களில் இருக்கிற அந்த மாடுகளை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணி ஒன்றுலேருந்து ஒரு மூணு மாடு நாலு மாடு சூஸ் பண்ணி அந்த மாட்டை வாங்கி நீங்கள் வளங்க. வளர்த்ததுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் மேம்பட்டதுக்கு அப்புறம் போய் நீங்கள் வந்து சந்தையில் போய் அதோட இந்த மாட்டுப் பண்ணையில் வந்து என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்குவீங்க. தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து விரிவாக பண்ணுங்கள். இப்போ நான் சொன்னது வந்து முழுக்க முழுக்க வந்து மாட்டுப் பண்ணையில் வந்து இருக்கிற லாபமும் இருக்குது, அதேமாதிரி நஷ்டமும் இருக்குது. நான் வந்து இந்த மாட்டுப் பண்ணை வந்து ஆரம்பித்தேன். இந்த மாட்டுப் பண்ணை ஆரம்பித்து இந்த மாட்டுப் பண்ணைக்காக நான் வந்து பத்து லட்சம் வந்து நான் செலவு பண்ணேன். செலவு பண்ணி இந்த மாடுங்க உயர்தர மாடுகள் அப்படின்னு சொல்லி நான் தேர்ந்தெடுத்து இந்த மாடுங்களை கொண்டுட்டு வந்து நான் வளர்த்தேன். ஆனாலும் நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணதில், அதாவது இப்போ நான் பத்து லட்சம் போட்டேன்னா அந்த பத்து லட்சத்தை வந்து என்னால் கண்டிப்பாக எடுக்க முடியல அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து ரொம்பவும் ஃபீல் பண்ணி நின்றுவீங்க. ஏன்னா அந்த ஒரு விஷயத்தை நடக்கக்கூடாது. அதாவது இப்போ நான் பத்து லட்சம் போட்டேன்னா அந்த பத்து லட்சத்தில் வந்து ஒரு எட்டு லட்சமாவது நான் திரும்பி எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் வந்து த சந்தையில் போய் மாடை வந்து தேர்ந்தெடுத்து கொண்டுட்டு வரதை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் அதை அந்த ஒரு முடிவே வந்து நீங்கள் கைவிட்டுருங்க. கைவிட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பணமும் அதே மாதிரி ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும், அதே மாதிரி மாடும் உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். ஆனாலும் இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து மாட்டு பண்ணை ஆரம்பிக்க போறீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் கம்பல்சரி வந்து நீங்கள் எடுங்க. உங்களோட ஊர்களில் இருக்கிற மாடுங்கள்லேயே, அதாவது இப்போ வந்து ஒரு பத்து லிட்டர் கறக்கிற மாடெல்லாம் இருக்குது, அதே மாதிரி அந்த மாட்டுங்களே நீங்கள் கரெக்டாக நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணி அந்த மாட்டிலேருந்தே நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து அந்த ஒரு மாட்டு பண்ணையை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணி ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷம் இல்லை, அது ஒரு மாட்டு பண்ணை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் இருக்க லாபம் என்ன, நஷ்டம் என்ன, அதில் இருக்க என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறது நீங்கள் வந்து கண் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் எல்லாமே அதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரொம்ப விரிவாக நீங்கள் வந்து செயல்படுங்க. அதாவது திரும்பி போய் கஷ்டப்பட்டு ஒரு பெரிய தொகையை கொடுத்து நீங்கள் வந்து இழப்பீடு வந்து சந்திக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் கொஞ்சமாக ஒரு இழப்பீடை செஞ்சு அதில் வந்து அதிகமான ஒரு வருமானத்தை பெற பாருங்க. இப்போ நான் சொன்னது எல்லாமே மாட்டுப்பண்ணை வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து மாடுன்னு என்னானே தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஆசைப்பட்டு திடீர்னு போயிட்டு நீங்கள் உங்களோட காசையும் உங்களோட உழைப்பையும் கொண்டுட்டு போய் கொட்டி நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறக்காக இந்த ஒரு பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கீழே இருக்க அந்த வீடியோ கீழே இருக்கிற அந்த லைக் பட்டன் வந்து கிளிக் பண்ணி என்னோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான யூஸ்ஃபுல் கண்டென்ட்டுக்கு நீங்கள் வந்து உங்களோட ஒரு நண்பனாக வந்து உங்களுக்கு வந்து என்றைக்குமே நான் வந்து துணை இருப்பேன். ஏதாவது கொஷின் கேட்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட்டுக்கு நான் உடனே வந்து உங்களுக்காக கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன்.